Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் ஐம்பத்தி ஏழு. கான்ஸ்டபிளோடு நடந்து வந்தவரை கண்ட சத்யபாமா திகைத்தார். சஞ்சீவன் அவர் யார் என்று புரியாமல் பார்க்க இன்பரசன் சத்யபாமாவிடம் கேட்டான். இப்போ சொல்லுங்க, உங்க புருஷனை கொலை பண்ணது யாரு? சார் ப்ளீஸ், இதில் அவரை இழுக்க வேண்டாமே என்றார் சத்யபாமா கெஞ்சலாக. சாரி மேடம், என்னால் எதுவும் பண்ண முடியாது என்று கையை விரித்து விட்டான் இன்பரசன். சார் இவரு என்ற கேள்வியாக இன்பரசனை நோக்கினான் சஞ்சீவன். இவர் மாணிக்கம், மஞ்சுளாவோட தம்பி. உங்க அம்மாவும் இவரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் இதை செஞ்சாங்க. பிளான் உங்க அம்மாவோடது, அதை எக்ஸிக்யூட் பண்ணது இவர். மஞ்சுளாவின் சொந்த ஊர் தேனி அருகில் உள்ள உத்தமபாளையம். அவரை சென்னையில் திருமணம் செய்து தந்தார்கள். திருமணம் ஆன சில மாதங்களிலேயே ஒரு விபத்தில் அவர் கணவர் இறந்துவிட, கணவர் வீட்டின் ஆட்கள் எல்லாம் அவர் இறப்பிற்கு மஞ்சுளாவின் ராசிதான் காரணம் என்று குற்றம் சாட்டி அவர் மனதை காயப்படுத்த ஆரம்பித்தார்கள். ஏற்கனவே ஆசை கணவரை இழந்துவிட்டு நிற்பதே அவரால் தாங்க முடியாமல் இருக்க, இப்பொழுது இந்த பழிச்சொல் இன்னும் அவர் வலியை கூட்டியது. சில மாதங்கள் பொறுத்து பார்த்தவர் அதற்கு மேல் தாங்க முடியாமல் தற்கொலைக்கு முயன்றுவிட்டார். மிகவும் போராடி அவரை காப்பாற்றினார்கள். உடல் நலம் தேறிய பின் கணவரின் வீட்டில் இருக்க பிடிக்காமல், அம்மா வீட்டிலும் இருக்க பிடிக்காமல் ஒரு ஹோமில் சேர்ந்து சேவை செய்ய தொடங்கினார். அப்போதுதான் அங்கு வந்து சேர்ந்தார் திலகவதி. சண்மதி பிறக்கும் போதே அவளை கையில் ஏந்தியவர் மஞ்சுளாதான். அவள் இருவரிடமும் சேர்ந்தே வளர்ந்தாள். காரணமற்று இருந்த அவர் வாழ்க்கையில் அர்த்தமாக வந்தாள் சண்மதி. பாலைவனமாக இருந்த அவர் வாழ்வை பூத்து குலுங்கச் செய்தவளும் சண்மதிதான். அவரின் மனமாற்றத்தில் அவர் வீட்டினர் நிம்மதியடைந்தனர். அதற்கு காரணமான சண்மதியை ஒரு தேவதையாகவே அவர்கள் பாவித்தார்கள். இந்நிலையில் திலகவதியும் சண்மதியும் அங்கிருந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட வேறு வழியின்றி அவர்களை பிரிந்தார் மஞ்சுளா. மீண்டும் தன் அக்கா வருத்தத்தில் சிக்கியதை கண்ட மாணிக்கம் திலகவதியை தேடி சந்தித்தார். தன் தமக்கையின் நிலையை பற்றி கூறி ஏதேனும் செய்ய சொல்லி கேட்க உடனே மஞ்சுளாவை சந்தித்தார் திலகவதி. தான் வேலைக்கு செல்வதால் வீட்டிலிருந்து சண்மதியை பார்த்து கொள்ள உதவி செய்ய சொல்லி அவரை கையோடு அழைத்து வந்துவிட்டார். தடைப்பட்டிருந்த அவர் சந்தோஷம் மீண்டும் ஆரம்பித்தது. சண்மதியும் அவரை கண்டு மகிழ்ந்தாள். ஓரிரு முறை அவரை மறுமணம் செய்து கொள்ளச் சொல்லி திலகவதியும் மாணிக்கமும் கூற பிடிவாதமாக மறுத்துவிட்டார் மஞ்சுளா. அவர் சந்தோஷமெல்லாம் சண்மதி மட்டுமே என்று ஆனது. அழகான ஓடையாய் எந்த சலசலப்பும் இன்றி நிம்மதியாக சென்று கொண்டிருந்த அவள் அவர்கள் வாழ்க்கையில் சூறாவளியாக வந்தார் கணேசன். திலகவதியின் இறப்பு சண்மதி மஞ்சுளா இருவரையும் புரட்டி போட்டுவிட அவர்களின் சோதனை காலம் ஆரம்பம் ஆகியது. வருமானத்திற்கு சிரமப்பட தொடங்கினார்கள். சண்மதி பள்ளிக்கு செல்லும் நேரத்தில் மட்டும் கிடைக்கும் வேலைகளை செய்ய ஆரம்பித்தார் மஞ்சுளா. பருவ பெண்ணை வீட்டில் விட்டு விட்டு செல்ல பயந்தார். அது மட்டும் இல்லாமல் சண்மதியும் திலகவதி இறந்த பின் எந்நேரமும் எதையோ நினைத்து பயந்து கொண்டு இருந்தாள். இதனால் இன்னும் பத்திரமாக அவளை பார்த்து கொள்ள வேண்டி வந்தது. வீட்டு செலவிற்கு ஓரளவுக்கு சமாளிக்க முடிந்தது.
மாணிக்கமும் அவ்வப்போது முடிந்தவரை பணம் கொடுத்தார். ஆனாலும் சண்மதியின் படிப்பிற்கு போதிய அளவு பணம் இல்லை. அவர் டீச்சர் இலக்கியா அதற்கு உதவி செய்ய ஆரம்பித்தார். இதனால் கொஞ்சம் சமாளிக்க முடிந்தது. ஓரளவிற்கு வசதியான வீட்டில் இருந்தவர்கள் பணப்பற்றாக்குறையால் வீடு மாற்றி சென்றனர். சில நாட்கள் கழித்து வருண் அவரை வந்து சந்தித்தான். சண்மதியை தான் பார்த்து கொள்வதாக நம்பிக்கை அளித்தான். திலகவதி இறக்கும் முன்பே வருணை பற்றி அவர் நிறைய சொல்லியிருந்ததால் வருண் சொன்னதற்கு ஒப்புக்கொண்டார் மஞ்சுளா. அந்நிலையில்தான் சஞ்சீவன் சண்மதிக்கு ஸ்பான்சர் செய்ய போவதாக இலக்கியா கூற சந்தோஷம் கொண்டார் அவர். இனி அவள் படிப்பை பற்றிய கவலை இல்லை என்று நிம்மதி பெருமூச்சு விட்டார். பிளஸ் டூவிலும் அவள் நல்ல மதிப்பெண்களை பெற்று விடுவாள் என்ற நம்பிக்கை இருந்ததால் அவளை லண்டனுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தனர். அப்போதுதான் கணேசன் மஞ்சுளாவை காண வந்தார். அவர்தான் சண்மதியின் அப்பா என்று தெரிந்தபோது ஏற்கனவே திலகவதி கூறியிருந்ததால் சண்மதியை நெருங்க விடாமல் அவரை திட்டி அனுப்பிவிட்டார். இதனால் கோபம் கொண்ட கணேசன் அவரையும் கொன்றுவிட்டார். ஆனால் அவரின் கெட்ட நேரம் கணேசன் வந்து சென்றதையும் அவர் பேசியதையும் மாணிக்கத்திடம் சொல்லிவிட்டார் மஞ்சுளா. திலகவதியின் வார்த்தைகளை வைத்தும் மஞ்சுளா கூறியதை வைத்தும் கணேசன் தவறானவர் என்று புரிந்து அவசரமாக இருவரையும் பாதுகாக்க ஊரிலிருந்து கிளம்பி வர, ஆனால் அதற்குள் மஞ்சுளா இறந்துவிட்டார். அதற்கு காரணம் நிச்சயமாக கணேசனாகத்தான் இருக்கும் என்று சந்தேகப்பட்டு அவர் சத்தமில்லாமல் ஆராயத் தொடங்க ஒரு கட்டத்தில் சத்யபாமாவும் அவரும் சந்திக்க நேர்ந்தது. இருவரின் கோபமும் நேர்கோட்டில் இணைய கணேசனை கொன்றுவிட முடிவு செய்தனர். சரியான சந்தர்ப்பத்திற்காக காத்து கொண்டு இருந்தனர். அன்று கணேசன் ஃபேக்டரியில் தனியாக இருப்பதை மருதமுத்துவின் மூலம் அறிந்து மாணிக்கத்திற்கு தகவல் கொடுத்து விட்டார் சத்யபாமா. பரமசிவம் போட்டிருந்த திட்டத்தை பற்றி அறியாத மாணிக்கமும் மாறன் செல்லும் வரை காத்திருந்து பிறகு சென்று கணேசனை கொன்றுவிட்டார். ஊரில் கபடி ஆட்டக்காரரான மாணிக்கத்திற்கு கணேசனை கொல்ல சிரமம் அதிகமில்லை. ஏற்கனவே இதய துடிப்பில் பிரச்சனை கொண்டதால் அவர் உயிர் சட்டென்று பிரிந்துவிட்டது. எல்லாவற்றையும் சொல்லி முடித்தான் இன்பரசன். ப்ளீஸ் சார், கேஸை என் மேலே மட்டும் போட முடியாதா? அவருக்கு குடும்பம் குழந்தைங்கன்னு இருக்கு. எனக்கு தான் எந்த பிரச்சனையும் இல்லை. என் சஞ்சீவன் இருக்கானே, அவன் பார்த்துக்குவான். ப்ளீஸ் அவரை விட்டுடுங்க. மெல்லிய குரலில் கெஞ்சலாக கேட்டார் சத்யபாமா. சாரி மேடம், என்னால் எதுவும் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருக்கும் தண்டனை கம்மியாக இருக்கிற மாதிரி ஏதாச்சும் பண்ணுறேன். அவ்வளவுதான் என்னால் பண்ண முடியும். சண்மதிக்கு டெஸ்ட் எடுத்த டாக்டரையும் மஞ்சுளாவோட இறப்புக்கு காரணமான டாக்டரையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு என்று விட்டு, இன்னைக்கு சனிக்கிழமை, திங்கட்கிழமை கோர்ட்டில் இவங்களை ஆஜர் பண்ணணும் என்றான் சஞ்சீவனிடம். அவன் முகம் வாடியது. அம்மா என்றான். வலி கொண்ட புன்னகையோடு அவனை அனுப்பி வைத்தார் சத்யபாமா. வீட்டிற்கு வந்தவனிடம் சந்தியா கேள்விகள் கேட்க அவளிடம் எதையும் மறைக்க முடியாமல் எல்லாவற்றையும் கூறிவிட்டான் சஞ்சீவன். அதை கேட்டு அழ ஆரம்பித்து விட்டவளை மெல்ல சமாதானம் செய்து கொண்டிருந்தான். அப்போது வருண் அவனை அழைத்தான். சொல்லு வருண். ப்ரோ, இப்போதான் டேடி எல்லா விஷயமும் சொன்னார். I'm sorry bro, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. சஞ்சீவன் அமைதியாக இருந்தான்.
ஷம்மு கிட்ட சொல்லிடவா நீங்க அவளோட அண்ணன்னு? வேண்டாம், அவசரமாக மறுத்தான் சஞ்சீவன். ஏன் ப்ரோ? இப்படி ஒரு கேவலமான அப்பாவுக்கு பிறந்ததை நினைச்சு நாங்க ரெண்டு பேரும் அழறது போதும். அவளையும் கஷ்டப்படுத்த வேண்டாமே. அவ எப்பவும் உன்னோட தங்கச்சியாவே இருக்கட்டும். நான் அவளோட ஸ்பான்சராகவே இருக்கேன். சொல்லும்போதே அவன் குரல் உடைந்தது. சில நிமிடங்கள் இருவரும் எதுவும் பேசவில்லை. வருண், சொல்லுங்க ப்ரோ. அவ அம்மாவை கொலை பண்ணவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டியா? அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ற டாக்டர் கிட்ட அந்த விஷயத்த சொல்லி அவளுக்கு எப்படி புரிய வைக்கணுமோ புரிய வச்சிடு. இனியாச்சும் அவ வாழ்க்கையில பயம் இல்லாம நிம்மதியா இருக்கட்டும். ம். அவளோட மஞ்சு அம்மாவை கொன்னது கூட என்று சஞ்சீவன் சொல்லி கொண்டிருக்கும் போதே, ம் அதையும் டாடி சொன்னாரு என்றான் வருண். அது அவளுக்கு தெரிய வேண்டாம். சரி ப்ரோ. அப்புறம் வேற ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா கால் பண்ணு. ம். அம்மாவை எப்படி சீக்கிரம் வெளியே கொண்டு வர்றதுன்னு பாருங்க ப்ரோ. ம். இருவரும் அழைப்பை துண்டித்து விட்டனர். இருவர் மனதிலும் பாரம் ஏறியிருந்தது. புதுச்சேரி. ஆதவன் தன்னுடைய கராத்தே பள்ளியில் வேலையாக இருக்க இன்ஸ்பெக்டர் நாகேந்திரனிடமிருந்து அழைப்பு வந்தது. சொல்லுங்க சார். ஆதவன், உங்க சித்தப்பா வந்து பேசிட்டு போனாரு. என்ன விஷயம் சார்? அவர் பொண்ணை பத்தி கண்டுபிடிக்க சொல்லி கேட்குறாரு. சரின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டேன். நான் இப்போ அவர்கிட்ட என்ன சொல்லட்டும்? நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம் சார், நான் பார்த்துக்கிறேன். திரும்பவும் வந்து ப்ரெஷர் கொடுத்தா என்ன பண்றது? அப்புறம் மேலிடத்துக்கு போவாரு. இல்லை சார், நான் பார்த்துக்கிறேன். அவர்கிட்ட சொல்லி வைக்கிறேன். என்ன ஆதவன் திடீர்னு? ஆமாம் சார், சித்திக்காக கொஞ்சம் இறங்கி வர்றாரு. அப்போ பேசாம எங்க இருக்காங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட வேண்டியது தானே? அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை சார், நிமிஷத்துல சொல்லிடலாம். ஆனால் எனக்குன்னு வந்து வாச்சிருக்கேன் என் தங்கச்சி, அதை ஹேண்டில் பண்ண என் மாப்பிள்ளையால மட்டும்தான் முடியும். என்னப்பா அவர் பார்க்காத முடிக்காத கேஸா? இதெல்லாம் ஈஸியாக பண்ணிடுவாரு. நீங்கள் வேற ஏன் சார், அவரும் இத்தனை வருஷத்துல தலைகீழா நின்று பார்த்துட்டாரு, ஒன்றும் பண்ண முடியல. உரக்க சிரித்தார் நாகேந்திரன். ஊரையே ஆட்டி படைச்சாலும் வீட்டுக்குள்ள அடங்கித்தானே போகணும். அங்க மட்டும் எப்படி சார்? கிண்டலாக கேட்டான் ஆதவன். யோ பாத்தியா பாத்தியா, சந்தடி சாக்குல என்னையே வாரறி ஆதவா? சிரித்தான் ஆதவன். நீங்க சொல்றதும் கரெக்டு தான் சார். நான் விஷயத்தை அவர்கிட்ட சொல்லிடுறேன், அவரே வந்து பார்த்துக்குவாரு. வாட், வராரா? இங்கேயா? எப்போ? தெரியல, இனிமேல் தான் தெரியும். டிரான்ஸ்ஃபர் இங்கே தான் கேட்டிருக்காரு. நீங்கள் அதுக்குள்ளே வெளியே எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஓகே ஓகே என்று சொல்லி புன்னகைத்தார் நாகேந்திரன். பெருமூச்சு ஒன்றை விடுத்துவிட்டு அழைப்பை துண்டித்தான் ஆதவன். சிறிது நேரத்தில் இன்பரசன் அழைத்தான். சொல்லுங்க மாப்ள. வீட்டு வேலை எந்த ஸ்டேஜில் இருக்கு மச்சான்? பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. சரி, கொஞ்சம் சீக்கிரம் வேலையை முடிக்க சொல்லுங்க. கேஸ் முடிஞ்சிருச்சா? ம்.
என்ன மாப்பிள்ள ஸ்ருதி உள்ள போகுது? சிரித்து கொண்டே கேட்டான். பின்ன நானே அடிவயிறு கலங்கி போய் அதை காட்டிக்காம வெளியில கெத்தா சுத்திக்கிட்டு இருக்கேன். வேணும்னா நீங்களும் வாங்களேன், ரெண்டு பேரும் சேர்ந்து டிரான்ஸ்ஃபர் எந்த ஊருக்குன்னு உங்க தங்கச்சிக்கிட்ட சொல்லலாம். ஹலோ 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 மாப்பிள்ள, சிக்னல் வீக்கா இருக்குன்னு நினைக்கிறேன், நான் அப்புறமா பேசவா? இன்பா பதில் சொல்லும் முன் அவசரமாக அழைப்பை துண்டித்தான் ஆதவன். ஐயா சாமி, எவ்வளவு நேக்கா நம்மள மாட்டிவிட பாக்குறாரு. சிறுத்தை சிக்கும், சில்வண்டு சிக்குமா? அந்த சந்திரமுகியை இவரே சமாளிக்கட்டும். இனி அவங்க இங்க வர்ற வரைக்கும் சென்னை பக்கம் தலை வச்சு கூட படுக்கக்கூடாது, தனக்குள் உறுதியாக சொல்லிக்கொண்டான் ஆதவன். இனி இன்ப ஜீவித்த பயணம் ஆரம்பம். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.